இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தமிழின் அழைப்பிற்கு இணங்கி தமிழின் அவுட்டோஸுக்கு வந்தான் சிபி. அம்முவின் ஆசிரியனையும் பெற்றுக்கொண்டான். சிபிக்கு பரிசாக மாத்து மோதிரங்களையும் கொடுத்தா. அதனில் ஒன்றினை எடுத்து இசை தமிழின் கையில் அணிந்தாள். அணிந்த மோதிரமானது சிபி கல்யாணம் பண்ண போகும் பெண்ணிற்கு அணிவதாகும். ஆனால் அது தமிழுக்கு இசை அணிந்து விட்டாள். கழற்ற முயற்சி செய்கையில் அங்கு வந்தாள் சம்யுக்தா. கோபம் கொண்டாள். தமிழை வெளியே தள்ளிவிட்டாள். சம்யுக்தா தமிழை பற்றி கீழ்த்தரமான வார்த்தைகளை கொட்டினாள். அனைவரும் ஏன் Tamil கூட வாயடைத்து போய் அமைதியாக அழுது கொண்டு நின்றாள். இதெல்லாம் ஜனாமாவின் காதில் விழுந்தது. ஜனாமாவின் பதில் சம்யுக்தாவின் கேவலமான முழு குடும்பச் சரித்திரமே வெளியில் வந்தது. மரியாதையை இழந்தாள், வெட்கமடைந்தாள். தமிழை பற்றி இதுவரைக்கும் சிபிக்கு தெரியாது. ஆனால் சம்யுக்தாவுக்கு தெரியும். சம்யுக்தாவுக்கு தெரியும் என்பதனை இப்போதுதான் அறிந்தான் ஜனாமா சொன்னதினால். அறையினை விட்டு கலைத்தான் அவளை சிபி. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழின் உண்மையான துன்பம் நிறைந்த வாழ்க்கையினை ஹசினா மூலம் அறிந்து கொண்டா ஜனமா. எல்லாவற்றினையும் அறிந்து கொண்டா. அம்முதான் உங்கள் மகள் என்பதனை தவிர இந்த விஷயத்தினை இப்போது Tamil ஜனமாவிடம் சொல்ல முடியாதே. ஆனால் கல்யாணம் நடப்பதற்கு முன்பு இதனை சொல்லியே ஆக வேண்டும். அதற்கு தமிழின் தகப்பன் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட வேண்டும். Tamil என்ன செய்யப் போகின்றாளோ தெரியவில்லை. இந்த சிக்கலில் இருக்கையிலே இசை தாய் சிபிக்கு கொடுத்த மோதிரத்தினை தமிழின் விரலிலே போட்டுவிட்டாள். சும்மாதானே போட்டாள் என்றால் அதனை சிம்பிளாக கழட்டலாம் என்றால் அந்த மோதிரம் இறுக்கமாக விரலினில் மாட்டிக்கொண்டது. சிபியாலும் கழற்ற முடியாமல் போய்விட்டது. இதனைக் கண்ட சம்யுக்தா கோபமடைந்து தமிழின் மேல் பழி போட்டு தமிழை அவவின் அவுட்டோஸில் விட்டு வெளியே தள்ளிவிட்டாள். தமிழும் ஒன்றும் கதைக்காமல் அழுது கொண்டு விழப்போகையிலே ஜனாமா தாங்கி பிடித்தா தமிழை. ஒருவரும் சம்யுக்தாவுக்கு எதிராக கதைக்கவில்லை. அனைவரும் கதை கேட்பது போல் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தமிழின் கல்யாணம் தனது அண்ணனுடன் தான் நடக்கவிருந்தது என்றும் நல்ல காலம் நாங்கள் தப்பித்து விட்டோம் என்றும் தங்களை பெருமையாகச் சொன்னதுமல்லாமல் தமிழை அவளின் கரெக்டர் இதுதான் என்று கேவலமாகச் சொன்னாள். இப்படி ஒரு பெண்ணை பற்றி எல்லா அவதூறுகளையும் அடுக்கடுக்காய் தமிழின் மேலே சொல்லுகையில் மீனாதான் நீ சொல்வதெல்லாம் உண்மையாக என்று கேட்டா. தமிழோ அழுது கொண்டு தலையை குனிந்து கொண்டு நின்றாள். தேனுவும் ஒன்றும் கதைக்க முடியாமல் நின்றாள். ஆனால் ஜனாமாதான் கேட்டா, ஏன் Tamil உன்னால் இவர்களின் குடும்பத்தினை பற்றி ஒன்றும் சொல்லாமல் நிற்கின்றாய் என்று கூறியும் Tamil வாய் திறக்கவே இல்லை.
எனவே ஜனாம்மா தான் முன்வந்தா. நீ சொல்லாட்டி என்ன Tamil, நான் சொல்லுகிறேன் என்று தொடங்கினா. சம்யுக்தாவின் கையை பிடித்து எல்லார் முன்னிலையிலும் நிற்பாட்டி அவளின் குடும்பத்தின் எல்லா வண்டவாளங்களையும் ஒவ்வொன்றாக அவிழ்த்து விட்டா ஜனாம்மா. வெட்கத்தில் தலைகுனிந்து நின்றனர் சம்யுக்தாவும் பிரேமும். இறுதியாக எல்லார் மனதிலும் சம்யுக்தாவின் குடும்பம் ஒரு கேவலம் கெட்ட குடும்பம் என முத்திரை பதித்தார்கள். Tamil ஜனாமாவை அவவின் அறையினுள் சந்தித்தா. எல்லாவற்றினையும் ஜனாமாவிடம் சொல்லியிருந்தாலும் இந்த பிரேமின் விஷயத்தினை ஜனாமாவிடம் சொல்லவில்லை. அத்துடன் தனது தகப்பனை பற்றியும் அம்மாதான் உங்கள் மகள் என்றும் தான் உங்கள் பேத்தி என்றும் சொல்வதற்கு அஞ்சி போயிருந்தாள் Tamil. அவளும் ஒரு சின்ன பெண்தானே. இந்த பெரிய குடும்ப பாரத்தினை ஒரே இரவில் ஏற்றுக்கொண்டவள் Tamil. தமிழை தனது சுயநலத்திற்காக பழிவாங்குவதற்கு தன்னை பயன்படுத்துகிறாள் சம்யுக்தா என்று கோபமடைந்தான் சிபி. இதை போலத்தான் சிபியை பயன்படுத்தினாள் சம்யுக்தா. ஒரு நாள் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்குள்ளால் போகும்போது Tamil ஒரு பியூட்டி பார்லரில் வேலை செய்து கொண்டிருந்தாள். தமிழை கலைக்க வேண்டும் என்று சிபியை வைத்து அந்த கடை சொந்தக்காரனுக்கு பணத்தினை கொடுத்ததனால் Tamil அந்த தொழிலையே விட்டு வெளியேறிய கதையும் உண்டு. சம்யுக்தாவின் நடவடிக்கைகள் அவளையே இறுதியில் வெளியேற்றியது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview and Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.